Hello viewers, Pandian store new promo. Pandian வீட்டை விட்டு போகிறாங்க. என்னங்க எங்கே போகிறீங்கன்றாங்க. என் மேலே உங்களுக்கு மரியாதை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு என்னை விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பாண்டியன் அப்படி சொன்ன உடனே யாருமே எதுவுமே பேசுறதில்ல. அப்புறம் பாண்டியன் வந்து அரசி பண்ண விஷயங்களை நினச்சி ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. ஏன்னா என் பொண்ணு அரசி இப்படி ஒரு விஷயம் பண்ணுவான்ட்டு நான் எந்த காரணத்தை கொண்டும் நினச்சி பார்க்கல. ஆனால் இப்போ என் பொண்ணு இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டாளேன்ட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. எங்கே பாண்டியனை காணோன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து செந்தில் சரவணன் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கே தேடியும் அவங்களுடைய அப்பா கிடைக்கிறதில்ல. எங்கே போனார்னு வேறு தெரியலன்னுவாங்க. அரசி பண்ண விஷயத்த நினச்சி பாண்டியன் ஃபீல் பண்ணி மலையில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் பொண்ணு மேலே ரொம்ப பாசம் வச்சு, ஆனால் இப்போ என் பொண்ணு அரசி இப்படி ஒரு விஷயம் பண்ணுவான்ட்டு நான் எந்த காரணத்தை கொண்டு நினைக்கலன்ட்டு ரொம்பவே கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அப்பா எங்கே போனாருன்னு தெரியலன்ட்டு எல்லா இடத்துக்குமே போகிறாங்க. ஆனால் பாண்டியன் ஒரு மரத்தடியில் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவே முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசல இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரைய போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.